Hi Hi hello வணக்கம், welcome to S S Vlog.
Hi.
இன்றைக்கு எங்கே நிற்க எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் வாயெல்லாம் தடக்குது. ஓகே, இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோம்
வவுனியால.
எங்கே நிற்கிறோம் சார்? வவுனியா. பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா சித்தி விட்ட நேற்று என் வீடியோ பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து சித்தியோட பர்த்டேக்கு வந்து இன்றைக்கு வவுனியாவுக்கு வந்திருந்தாங்க. வந்து உடனே போவோம்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனால் வந்து வந்து எங்களால் உடனே போக இயலாமல் போயிட்டு என்னென்னா மறைச்சிட்டுனா எல்லாம் சொந்த பந்தம் இல்லாமல் நிற்கிறபடியா எல்லாம் நில்லுங்க நில்லுங்க எல்லாருமே சொ சொந்த பந்தம் இல்லாமல் வந்தபடியா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு மறைச்சினா போட உடுப்பு கூட கொண்டு வரையில. பார்த்தீங்கன்னு சொன்னா பார்த்துருப்பீங்க, என்னடா சஜி புதுசா ஒரு சட்டையோட பெரிய சட்டையோட நிற்கிறேன்.
சித்தியை பார்த்தா உடம்பா இருக்கிறா, போட்டிருக்க சட்டை போட்டா சின்னனா இருக்கா.
அது இப்படி பின்னே கட்டி இருக்கிறோம், நல்ல பெரிய சட்டையும் போட்டுருக்கோம். இந்த கையை பார்க்க தெரியும் தானே சித்திர சட்டையும்.
ம்
பாத்தீங்கன்னு சொன்னா சித்திர சட்டையும் வந்து போட்டுட்டு தான் நிற்கிறேன். உடுப்புகள் இல்லை. சித்தி சொன்னா உடுப்பு இல்லாட்டியும் பரவாயில்ல, நீ நின்றே ஆகணும், உடுப்பெல்லாம் கிடக்காண்டு. அப்ப நின்றுட்டேன். பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து எங்கட வதனி சித்தி கேட்டதற்கிணங்க அவ வந்து கூழ் காய்ச்சறா. வதனி சித்திக்கு சரியான வருத்தம், அதனால வந்து அவ இன்றைக்கு தானே கூழ் குடிக்கணும் போல இருக்குன்னு சொன்னவா. பாத்தீங்கன்னு சொன்னா என்னண்டா சித்திக்கு சரியான வருத்தம். அப்ப கேட்டிருந்தா எனக்கு கூழ் காய்ச்சி தாக்கா அப்படின்றா போல. அவ வந்து உடனே சரி நீ நல் நில்லு நாளைக்கு நான் காய்ச்சி தரேன்னு சொல்லி இப்போ கூழ் எல்லாம் காய்ச்சி வலிக்கிறாரு.
எட்டி
பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய காலத்துக்கு பிறகு சொந்த இந்த வீட்டே வந்திருக்கேன். நம்ம நிறைய மாதங்களுக்கு பிறகு வவுனியா வந்திருக்கோம்.
ம்
வவுனியா வந்தாலும் வந்து உடனே போயிடுவோம். இப்பதான் வந்து இன்றைக்கு தான் வந்து நின்று எல்லாருமா நிற்கிறோம். அண்ணா நிற்கிறான், அக்காக்கள் வந்து உடனே போயிட்டுனா. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வகையில இன்றைக்கு வந்து கூழ் காய்ச்சுறாங்க. அண்ணாக்கள் எல்லாம் வந்திருக்காங்க, அக்காக்கள் போயிட்டாங்க. இப்போ எங்களோட அம்மா தான் கூழ் காய்ச்ச போறா. தெரியும், அவ தான் கூழ் காய்ச்சிட கொஞ்சம் ஸ்பெஷல் அண்டா போல கூழ் காய்ச்ச வழிக்கிட்ட.
ம்
வாங்க பாப்பம். கூழை காய்ச்சி எல்லாருமா சேர்ந்து இருந்து குடிக்கிறதே ஒரு சந்தோஷம் தான். இப்போ வந்து எல்லாருமா சேர்ந்து நான் கூழை காய்ச்சி போட்டு வழியா இருந்து குடிப்போம்.
நிகிதா நிகிதா
என்ன நிக்கிதா நிக்கிதா அழுது நிக்கிதாமா நிக்கிதாமா நிக்கிதா நிக்கிதா குட்டி
இந்தா. ம் ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல சஜி.
என்ன பரவாயில்ல.
நிக்கிதாட வருத்தம் தான் இருந்தாலும் கொஞ்சம் காலை ஊண்டி. ஆ ஆ ஆ நாங்கள் சொல் இல்லை நாங்கள் சொல்லல இருந்தாலும்.
நான் அவ எல்லாம் இப்ப செய்வா. அவ வருத்தம் பண்ணி நீங்க சொல்லிதான் தெரிய போகுது எல்லாருக்கும். அவைகளுக்கு அப்ப இப்ப வந்து புள்ள வருத்தக்கார புள்ள மாதிரி இல்ல.
ஆ ஆ ஆ
இனி நீங்க சொல்லாதீங்க அப்படி, சரியா? ஓகே, இந்தாங்க விளையாடுங்க புள்ள, இந்தாங்க
நிகிதா
நிகிதா அப்போ நடந்து வாங்க.
நிகிதா ஓடி.
நிகிதா நடந்து வாங்க. அம்மா மாட்ட நிகிதா ஓடியாங்க ஓடியாங்கடா. சிரிக்கிறாடா சிரிக்கிறாடா நிகிதா சிரிக்கிறாடா.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா
உடுப்பெல்லாம் தெரியும்.
இங்க நெருப்பு கிட்ட சின்ன பிள்ளைய போக கூடாது. அங்கே
போகக்கூடாது. அதான் என்னன்னா அம்மா தான் காய்ச்ச வலிக்கிறா தெரியும் தானே. நான் கொஞ்சம் போடுவோம் எல்லாத்தையும் வந்து. பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா அடுப்பு செட் பண்ணி வச்சிருக்கோம். கீழே இப்படி கட்டி சித்தியாக்கள் நல்ல வடிவா சீமேந்தில் கட்டி அடுப்பு செட் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா நின்று சமைக்கக்கூடிய மாதிரி. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே வந்து மரவள்ளி கிழங்கு பைத்தங்காய் எல்லாமே போட்டாச்சு.
பயத்தாங்க
இப்போ என்ன போட போறோம்னு சொன்னால் காட்டுங்க இங்க இறால். சரியா? இறால். ஓகே, இறாலை போடுவோம். இறால் மற்ற வந்து கனவா, நண்டு. ஓகே, வேற என்ன சித்தப்பா கொண்டு வாரு எல்லாத்தையும்.
சித்தப்பாவை காட்டுங்க.
சித்தப்பா வாங்க பிடிங்கால எல்லாமே செய்யறது வந்து சித்தப்பா.
சித்தப்பா தான் எல்லாம் ஒட்டி வெட்டுது.
இந்த சித்தப்பா பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட வதை இங்க அப்புறம் எங்க வாங்க சித்தப்பா இப்படி எங்கட சித்தியிட எங்கட மூணு ரெண்டா ஆ கூழ் காய்ச்ச கேட்டு வாட சித்தப்பா.
இப்போ கூழ் காய்ச்ச கேட்டாவே வடியா மூன்று.
என்ன மூன்றாவது சித்தப்பா?
ஆ என்ன உங்க சரி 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 சரி.
எனக்கு ரெண்டாவது சித்தி தான். நீங்க ஏன் நம்ம குழப்புறீங்க? எனக்கு வந்து ரெண்டாவது சித்தி, மூத்த சித்தியில ரெண்டாவது சித்தியிட மனுஷன் சித்தப்பா. எல்லா வேலையுமே சித்திக்கு செஞ்சு கொடுக்கறது இவர் தான். பாத்தீங்கன்னு சொன்னா விடிய ஒழும்பி நான் கையோடையே விடிய ஒழும்பேர், முகங்கழுவேர், முத்தம் கூட்டுவேர், வீட கூட்டுவேர், விளக்குக்கு பட படத்துக்கு படத்துக்கு விளக்கு வச்சு பூவெல்லாம் வச்சுட்டு வேலைக்கு வலிக்கிட்டுருவார். அப்படி ஒரு இங்கேயும் பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு நேரம் முருங்கங்கீரை எல்லாம் பிடிக்கும் எல்லாமே செய்யறது வந்து சித்தப்பா தான். மனமனன்னு செஞ்சு
என்ன செய்யறது, பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் செய்தால் அவர் தானே பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஆ
என்னாலும் இப்படி செய்யறது வந்து பெரிய விஷயமே அம்மா.
ஒரு ஆம்பளை
சரியா? எங்கடப்பா உங்களுக்கு விடிய ஒழும்பி
ஓ ஓ செய்தோம். ஏன் செய்யலை செய்யணும்னு சொல்லாதீங்க, செய்தோம்.
குறை சொல்ல குறை சொல்ல விட மாட்டா.
உண்மையான செய்தாரோ நீங்கள்? அவ்வளோ பத்து மணிக்கு எங்கடா அப்பா?
சித்தப்பா எத்தனை வயசு உங்களுக்கு இப்ப?
ஆ ஆ
ஐம்பத்தி நாலு வயசு இப்ப சித்தப்பா. இப்பயுமே வந்து என்ன சொல்ற, விடியோலுமே வேலைக்கு போயிடுவார். அவ்வளத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு
என்னை விட மூன்று வயசு தானே முப்பு.
என்னாலும் வயசு பாருங்க சித்தப்பா. தலையெல்லாம் நீங்க எல்லாம் டை அடிச்சு கருப்பா கிடக்கு தலைங்கிற சித்தப்பாடிய பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதை அடிக்க சொல்லுங்களேன், யார் வேணாண்டது அடிச்சு கிடிச்சு மீசை அடியெல்லாம் அடிச்சுக்கிட்டான்னு சொல்லியாச்சுங்க.
சித்தப்பா இன்றைக்கு நீங்க அடிச்சு மாத்தி விடுங்க சரியா?
ஆ ஓ
ஓகே, இப்ப வந்து மீனை போடுவோம். என்ன சித்தப்பா அடுத்த வேற என்ன சித்தப்பா?
நண்டு மீன் இறால்
கொஞ்சம் எல்லாம் முள்ளுக்க போட்டுட்டேன் காட்டுங்க. பாத்தீங்களா, எல்லாமே உள்ளுக்க போட்டுட்டேன். இது வந்து அவியட்டும்.
இதுக்குள்ள இப்போ செஞ்சிருங்கள்.
ஆ உப்பு கொஞ்சம் போட்டு அவிய விடும், அவிய விடும்.
மஞ்சள் தூளையும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா அவிய விடுங்க.
ஓகே
ஓகே. ம்
ஓகே, அடுப்பு எரிப்பாம்மா. அடுப்பை பாருங்க எப்படி எரிக்கிறேன்.
ஸோ என்னடா இது அடுப்பு புதுசாக எல்லாம் இருக்கிற சஜி?
ஏண்டா எரிவிடும்.
ஆ ஆ
ஓகே, இப்போ வந்து என்ன சொன்ன மஞ்சள் எல்லாம் போட்டுட்டேன்.
ம்
வேணாமா, மஞ்சள் எல்லாம் போட்டுட்டேன்.
மஞ்சளுக்கெல்லாம் போட்டாச்சு. அவிய
இதை வந்து மூடி விடுவோம். பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே ஓகே, இங்கே பாருங்க சித்தியாக்களோட வெத்தில கொடி எப்படி இருக்குண்டு அப்படியே பாருங்க.
அங்காலையும் இருக்கு வெத்தலை கொடி.
காட்டுறேன் பாருங்க. இதை காட்டிட்டு
வெத்திலை கொடியை ஒட்ட மறந்துட்டேன் நாங்கள். ஒட்ட போகிறது
பாருங்க, எங்க மட்டும் இருக்குண்டு பாருங்க.
வெத்திலை கொடி வெட்டி கொண்டு
ஆமா பாருங்க, அங்க மட்டும் இருக்கு வெத்தில கொடி. போய் அப்படியே ஃபுல் பாக்கு மரம், ஃபுல் பாக்கு மரம் ஃபுல்லா வந்து அப்படியே நீட்டுக்கு இருக்கு. அப்படியே எங்கால சித்தியாக்கள வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஏதோ கோழி கூடு மாதிரி இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு ஜம்பு மரம். இது வந்து பிலாயில வந்து வெட்டி வச்சிருக்காங்க.
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆட்டு கொட்டில் ஒன்று இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால பாருங்க ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து கூழுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இங்கே நல்ல ஒரு டேபிளும் இருக்குது.
வந்தா அடிக்கலாம்.
ம்.
ரெண்டு வயசை நீங்க கூட்டிட்டீங்களா?
என்ன கேட்டீங்க?
எனக்கு
என்ன உடுப்பு உடுப்பு என்னன்னு கேட்டீங்க? என்ன கேட்டது?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இருங்க இருங்க.
ஏதோ கேட்டேன்.
முகங்காலுவாத மூஞ்ச மாதிரி இருக்கு, இருங்க.
முகம் கழுவேல நான் என்ன செய்யற வீடியோக்கு தெரியாதானே இருக்கிறது.
வயசு உள்ள வயசுக்கு தான் செய்வாங்க. யாரும் கூட வயசை கூட போட்டு செய்வாங்களா?
பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து கூழுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க.
அந்த வயதுன்னா அந்த வயசுக்கு தான் செய்வாங்க.
நல்ல ஒரு டேபிள். என்னதுக்காக டேபிள் வச்சிருக்காங்க?
மேசை என்னத்தை வைக்கிறது?
குடிக்கையா என்ன கூழ் குடிக்கையா? ஓகே, நல்ல ஒரு டேபிளும் செட் பண்ணி வச்சிருக்காங்க.
ரெண்டு வயசை நீங்க
அவங்க கூழ் குடிக்கையா என்ன குடிக்கன்னு தெரியல வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வச்சுதான் எல்லாருமே கூழை வந்து குடிக்க போறோம்.
வயசை குறைச்சி போட்டாங்க, வயசை குறைச்சி போட்டாங்க.
எல்லாருமே அப்படி சேர்ந்து இருந்து இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா சித்தி இருந்து போன் காய்ச்சி கொண்டிருக்கா. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் இருக்குது. என்ன மகன் வலிக்கிறே இல்லையா? எங்கட வீட்டை வந்தா தான் அவர் வெளி இரவோட இரவா வலிக்கிறேன். என்ன சொல்றது மக்களே, பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கூழ் ரெடி ஆகி கொண்டிருக்குது. கூழை வந்து காய்ச்சி போட்டு எல்லாருமா சேர்ந்து இருந்து குடிப்பேன். என்ன? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய வதனி சித்தி இவாதான். சில
நீங்க எங்களை விட்ட காய்ச்சி போட்டா அவ வீடியோ எடுக்கிறீங்க.
இல்ல இல்ல வதனி சித்தி எடுக்காடு. சரி வாங்க, நீங்களும் வாங்க. சித்தி தெரியும் உங்களை தான் நேற்று ஃபுல்லா நீங்க தானே அந்த ஹீரோவே. நேற்று அந்த வீடியோக்கு ஹீரோவே நீங்க தானே.
ஆ கட்டாக்கு
ஹீரோன்னா கூழ் காய்ச்சி நான் தானே.
நீங்க தான் எல்லாம் வாங்கி தந்தது. நாங்க சும்மா அப்படி கையாட்டுறோம். சரியா சித்தி சொல்ல சொல்லிட்டா சொல்லியாச்சு. ஓகே, இவா கேட்டபடியா இவா வந்து இன்னைக்கு கூழ் காய்ச்சி கொடுக்குறா தங்கச்சிக்கு. இவாக்கு தான் வருத்த மேல அது முகம் எல்லாம் வீங்கி. நீங்க பார்த்தா உடம்பு வச்ச மாதிரி இருக்கும், இல்ல வெள்ளையா வந்த மாதிரி இருக்கும்.
வரதாதாரி என்னண்டு கூழ் கட்டு
இல்ல அவாக்கு வந்து முகம் எல்லாம் வீங்கிட்டு அதே மாதிரி வந்து ரத்தம் இல்லாம வந்து முகம் எல்லாம் வெள்ளை கலர்ல.
நான் கொடுக்க மாட்டாலே எனக்கு சத்தம் இல்லை, இல்லாட்டி கொடுத்துருவேன் நான்.
ம் ஓகே, இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா மிளகாத்தூள் போட போறா சித்தி.
ம் ம்
போடுமா? நிறைய ஐயோ இதை போட்டு என்ன சித்தி காணும் காணுமா?
காணும் காணும்.
தள்ளி நின்று எடுங்க, அதுக்கு ஆவிக்கு தெரியாது.
சரி சரி போடுங்க போடுங்க.
அடுத்தது அங்காள இருக்குமா?
அடுத்தது
நாங்க சித்தி அடுத்தது அடுத்தது என்னது?
இங்கே இதுகள் படையில மிளகா மிளகா உள்ளி
எதுக்கா? ஆ அது விடு.
அடுத்த வந்து உள்ளி.
இதெங்க மறையின் தடம் மாறின
அது அங்கே
அது ஓமந்தையில சித்தி நேற்று. ஓகே, சரியான புகையா தான் இருக்கு, பரவாயில்ல. உள்ளி வேற
அரைச்சை மிளகா பொடி.
அப்படி இல்லை அப்படி இல்லை.
ஆ சொல்லுங்க. அந்த ஆ
அரைச்ச மிளகாய் சாந்து தெரியுமா? வில்லேஜ் Cooking இல்ல சரியா?
ஆ
ம் போடுங்க சித்தி.
உள்ளி போட்டுட்டீங்களா? பூண்டு
மஞ்சள் ஆரம்பிக்கிறோம்.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
பூண்டு என்று சொல்லி
சரி, இன்றைக்கு பதானி சித்திக்கு பம்பஸ் தான் வாங்கி கொடுத்து விட போறோம்.
என்ன பஸ்ஸில் போய் பாம்பத்தை வண்டி கட்ட போகலாமா?
என்ன சொல்றேங்க அப்ப இந்த கூழை குடிச்சிட்டு போகல பஸ்ல மிளகு தூள் இது என்னது
ம் என்ன சார் இவ்வளோ நிறமாக இருக்குது, என்னண்டு இவ்வளோ நிறமாக கிடக்கு, என்னண்டு உரைப்பு சாப்பிட?
தெரியுதா?
அப்போ நாங்கள் உரைப்பு சாப்பிடாதாக்களுக்கு என்ன சரி?
தண்ணி கொஞ்சம் கலக்கி ஊற்றணும்மா.
ம் அப்படி எது
அடுத்த இதம்மா, அந்த இது பொடியல் மாக்கியா
அது
ஒடியமா கடைசியா?
புளியை கரைத்து விடவும்.
ம்
கூட சசினி நானும் அக்கா.
எத்தனாயிரம் கூழ் வாச்சிட்டீங்க சித்தி நீங்க?
சரி மதனி, நாங்கள் வந்து கூழ் காய்ச்சி எங்களுக்கு என்ன சொல் ஃபேமஸாக நாங்கள் கூழ் காய்ச்சுறதுல சர்வீஸா வந்துட்டு எனக்கு
எத்தனாயிரம் கூழ் வாச்சிட்டீங்க நீங்க? தேவை தேவை சர்வீஸா வந்துட்டு சர்வீஸா வந்துட்டாவா?
ம்
அதனால
எனக்கு சமையலை பத்தி பழக்காதீங்க.
ஆ சரி அக்கா, சரி சாரி சொல்லுங்க.
பாத்தீங்களா? சரி தங்கச்சி, சாரி அக்கா,
சரியா?
ஆ
ம். இப்ப பாருங்க, திரும்ப நீங்க பார்த்துட்டு சொல்லுவீங்க புளி காணாது அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆ சரி அக்கா, சாரி, நாங்கள் இனி இப்படி சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன் வேண, மன்னிச்சு கொள்ளுங்க, தெரியாம சொல்லிட்டேன்.
ஆ மன்னிச்சு கொள்ளுங்க. ம்
அக்காட்ட சொல்லி கேட்டா என்ன?
எங்க சின்ன பிள்ளையில எங்களோட அக்கா அந்த நேரம் உங்களுக்கு சரியான கஷ்டம்.
ஐயோ
கொடுமை.
ஒரு பத்து ரூபா காசு நாங்க மடுவுல இருந்து வந்து கொண்டிருந்தோம். நாங்க சைக்கிள்ல எங்களோட அக்கா என்ன ஏத்திட்டு வந்தவா.
ஆ ஆ
எங்களோட அக்கா அந்த பத்து ரூபா காசை நான் சைக்கிள்ல விழுந்துட்டேன் ரெண்டு பேரும்.
ஆ
அந்த காசை கை விட்டுட்டேன். அந்த காசுக்காக எங்களோட அக்கா என்ன மண்டையில குத்தினவா காசை கேட்டு நான் விழுத்து.
ஆ
இதையும் கேளுங்க. ரெண்டாயிரத்தி என்ன தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த காலத்துல சரியான கஷ்டம். அப்ப
ஆ
மதிய கடை கதை சோத்து கதையும் சொல்லுவோம்.
பத்து ரூபாய் என்று சொன்னால் பத்து ரூபாய் என்று சொன்னால் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பொறுமதியான காசு தான்.
ஓகே.
ஒரு டீ குடிப்ப மட்டும் தங்கச்சிட்ட கையில நான் சைக்கிள் ஓடணுமா வச்சுக்கலுங்க அப்படி வச்சுக்கலுங்கம்மா, அங்கால போய் நாங்க டீ குடிப்போம்னு சைக்கிள வலிச்சு கொண்டு வர இவ என்ன செய்தா தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க இருந்து எங்க போனீங்க சைக்கிள்ல?
மடுக்கோயில இருந்து வட்டக்கச்சி காண வர போறோம்.
ஆ கிளிநொச்சி, மடுவுல இருந்து, மன்னார் மடுவுல இருந்து கிளிநொச்சி.
ஓ ஓ ஓ அப்ப இவ என்ன செய்தா, ஓ மக்கா நான் வச்சிருக்கிறேன்னு கையில காசை வேண்டி முன்னுக்கு இருந்தவ பின்னுக்கு அரிசி மூட்டை வாக்கி இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப இவ என்ன செய்வோம், சரியாக்கா நான் காசை வச்சிருக்கேன்னு சொல்ல இவ என்ன செய்தா, ஒரு இடையில வந்து டீ குடிப்போம்னு கேட்டேன்னு.
ஆ ஆ இல்ல இல்ல, இன்னொரு விஷயம் சொல்லல, நீங்க மறந்துட்டீங்க எங்களுக்கு சொன்ன.
ஆ அப்ப இடையில வந்து கொஞ்சம் களைச்சு போனோம்.
ஆ
அப்ப எனக்கு பக்கத்துல ஒரு ஐயா வந்து, ஐயா சொன்னார், புள்ள அம்மா அக்கா கொஞ்சம் பாரத்தோட தானே வாரா.
ஆ ஆ ஆ வாரா.
சரி ஓ அப்ப
பின்னுக்கு வந்து நிவாரண சாமான் வந்து இருந்தது. ஜென் சைக்கிள்ல தான் அம்மா சித்திய வந்து முன்னுக்கு ஏத்திக்கொண்டு ஓடிக்கொண்டு வந்து. ஆ சொல்லுங்க.
ஓ அப்ப இவ இருக்கிறன் அவர் கேட்டார், ஐயா தங்கச்சி வாங்க நான் உங்களை முன்னுக்கு ஏத்தி கொண்டு வாரேன்னு அக்காவோட வரேன்.
அக்கா பின்னாலே வருவான்னு சொல்லி இருக்கிறா.
இவ தன்னை கடத்திட்டு போவாங்கன்னு மாட்டேன்ட்டான்.
இவா என்ன சொல்லி இருக்கிறா?
சரிமோ ஐயோ நான் போயில.
இவான ஐயோ நான் போக மாட்டாங்க, என்ன கடத்தி கொண்டு போயிருவாரு அப்படின்னு போகலையா. அப்ப அம்மா என்ன செய்வே, பத்து ரூபா காசை கையில கொடுத்துருக்கா, கவனமா வச்சிருக்கா.
சரி
சரி சரியன்னு
பத்து ரூபாண்டா இப்ப பெரிய காசு இருந்தா நினைப்பின. ஆனா அந்த நேரம்
அந்த நேரம் வந்து பெரிய காசு தானே, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாமான் வைங்களேன், எல்லாம் செய்யலாம்.
ஆ டீ குடிக்கலாம் சாப்பிடலாம். அப்ப ஆ
அப்ப அதுங்கன்னு சொன்னா கையில கொடுத்துருக்க. இவா என்ன செஞ்சிருக்கா, வழியில விழுத்தி போட்டா. அம்மா என்ன செஞ்சிருக்கா, நிவாரணத்தையும் பின்னால கட்டிக்கொண்டு இவாவையும் முன்னால அந்த ஏத்த முறக்கத்துக்குள்ள எல்லாம் ஓடி வந்தா களைச்சு போயிருப்பா தானே. ஒரு கடையில நிப்பாட்டிட்டு சரி வத நீ அந்த காசு எடுண்டா, இவா முழுசுறா நின்னாண்டு அக்கா காசை விழுத்திட்டாண்டா ஒரு குட்டன்னு விழுந்தா வட்ட கட்சி வருங்கான குட்டி குட்டி தான் வந்தான். உண்மையா தான் சைக்கிள்.
ஏன்னு கேட்டா நான் நாக்கும் காஞ்சி தண்ணி இல்ல தண்ணி இல்ல டீ டீ குடிப்போம் பாமான்னு இப்படி காசை கேட்டா இப்படி பேசாம என்ன பாணி சொல்லு காசை தாங்கன்னு காசை உளுத்தி போட்டு காட்டால வலிக்கிட்டான். ஒரு குட்டு நல்லா உண்டு கோபத்துல குட்டி விட்டு
எங்க அக்கா செய்த அநியாயத்தை கேளுங்க.
அக்கா குட்டி விட்டுட்டு சொன்ன ஏறு சைக்கிள உண்மை.
என்ன வட்ட கட்சி வருங்கானா குட்டுத்தானா. அத இப்ப வரைக்குமே சொல்லுவா, என்ன சித்தி உங்களை கடத்திட்டு போயிடுவாங்கன்னு பயமா.
ஆ அந்த
வடிவான பிள்ளையும் தானே, இப்ப இப்படி இருக்கா, சின்னல கொஞ்சம் வடிவான பிள்ளையும் தானே
அவ சின்ன புள்ள மாதிரி அதோட வயசு போன ஐயா அது
அது.
சரி, ரெண்டாலும் நம்ப இல்லாம அவன் வந்திருக்கா.
ஆ, அது ஒரு எங்களுக்கு ஒரு தாத்தாக்கு சமனான ஒரு ஐயாவோட ஏறி வாமா கொஞ்சம் தூரம் அங்கால நான்
சரி சரி விடுங்க. என்னன்னு சொன்னா இந்த காலம் அது பயம், அந்த காலங்கள உண்மையா பயம் இல்ல தெரியும் தானே. அந்த காலங்கள நம்பிக்கை தான். ஆனா வந்து மேடம் போக மாட்டேன்டா, கடத்தி போயிருவாங்கன்னு பயத்தை.
ஆ இல்ல ஏன் போயிடுன்றேன், கடத்திட்டு போயிடுவாங்களாக்கா, நான் தான் போவேன் இல்லையா.
ஆஹ் கடத்திட்டு மற்றவாக்கு என்ன ஒரு கதை இருக்கு சரியா? எங்கட அம்மான்னு இதே வந்து பெரிய ஒரு லிஸ்டே இருக்கு. என்னன்னு சொன்னா அம்மம்மா
அம்மா கொடுமை, எங்கட அக்காட கொடுமையில கொஞ்சம் கேட்டு பாருங்க.
கொடுமை மட்டும் இல்ல சித்தி, நீங்க உண்மையை சொல்லணும். உங்களோட அம்மாக்கு சம சரிக்கு சமனா எங்கட அம்மா தான் பார்த்தவன் அந்த டைம்ல. அம்மம்மாக்கள் வந்து வேலை வேலைன்னு போய்க்க எங்கட அம்மா தான் சமைச்சு எல்லாம்.
உண்மை உண்மையான
என்ன
நான் பன்னெண்டு பதிமூணு வயசுலயே ஒரு குடும்ப பொறுப்பை
பிரச்சனை எங்களை உண்மையிலே சின்ன
புகையா சேசன் வாங்க
நான் ஏற்றினேன்.
எங்களோட அக்கா படிக்கிற வயசுலயே எங்களை உண்மையிலேயே
பள்ளிக்கூடம் போவேன்,
இப்படி வாங்க
கஷ்டப்பட்டு எங்களை
டியூஷனுக்கு போவேன், சமைப்பேன், சாப்பிட
சரி.
பொறுங்க வரேன். ஆ
எல்லாமே செய்வேன்.
ம்
வேலைக்கு போய் எங்களை பார்த்து எங்களுக்கு உடுப்படுத்து தந்து எங்களுக்கு உண்மையிலேயே சமைச்சு சாப்பாடு வந்து எங்களால நிறைய கஷ்டப்பட்டவா.
அக்கா
அதை நாங்க சாகும் வரைக்கும் மறக்க மாட்டோம்.
அப்ப நான் குட்டினதை ஒரு
ஆனா குட்டினதை வந்து நான் பெருசா சொல்லல, சும்மா ஒரு ஜோக்கா சொல்றேன்.
இன்னொரு விஷயம், அது யோகா சொல்றேன். இன்னொரு விஷயம் இங்க வாங்க. அப்படி சேசன் வந்து நெத்திய காட்டுங்க.
இல்ல சின்ன வயசுல இது பரு வந்தது, பக்கத்து வீட்டு புள்ள வந்து நிகத்தாலே தண்டு விஷமாக்கி கட்டு வந்து
அப்ப அப்ப இவா கேதுல அந்த காயம் அந்த நீங்க
எங்கட அக்கா
அது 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 சொல்லுவோம் அங்க பிளேட்ல
அது அந்த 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 நீங்க அந்த
எங்களோட அக்கா தான் அம்மாவும் இல்லை, அக்கா தான் என்ன ஆஸ்பத்திரியை கொண்டு போய் கஷ்டப்பட்டு படாத பாடுபட்டு எங்களை வளர்த்தவ.
ஆ
அதை நான் மறக்கவே மாட்டேன்.
அப்ப நீங்க என்ன செய்யறீங்க இப்ப நன்றி கடனா?
நன்றி கடனை சாகும் வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் எங்களோட அக்கா.
சரி சரி, நன்றி கடனா நம்ம வாரக்கிழமை வார வாரம் நூறு தேங்காய் கொடுத்து விடுங்க.
அம்மாவுக்கு நூறு தேங்காயில இருநூறு தேங்காய்னாலும் கொடுப்பேன்.
ம் இல்லை இல்லை,
தேங்காய் மரத்துல எல்லாம் கொடுப்பேன். அக்கா இதை விட
மா மாதம் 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 கொடுத்து விடுங்க நூறு தேங்காய்.
மாதம் மாதம் கொடுக்க சந்தோஷம் தான், இல்லையாண்டு இல்லை. அக்கா கொடுக்குறதுல சந்தோஷம் தான்.
ம் சரி.
இப்போ ஒடியணும்
ஓகே, இப்ப என்ன செய்ய போறான்னு சொன்னா அடுத்தவா தண்ட பங்கும் இந்த புனிதமான காரியத்துல தண்ட பங்கும் இருக்கணும் ஒரு ஆள் வந்து கலந்து கொள்றான்.
ஒரு ஆள் இல்லை சித்தி, மதி சித்தி.
சித்தி அதான் அது சித்தி.
ஆ இது ஒடியல்மா இது வடிச்சுட்டா போடுறீங்க?
இது அம்
வடிச்சு
ஓ வடிச்சிட்டேன்.
வடிச்சு புழிஞ்சு
புழிஞ்சு தண்ணி எடுக்கணும்.
ம்
திருப்பி கரைச்சு தான் போடும்.
சரி விடுங்க சித்தி.
ஊத்தட்டா
ஓ
என்ன கொஞ்சம் விடுங்கக்கா தண்ணி
நான் யோசிச்சு கொண்டு வந்தேன் நான் அன்றைக்குள்ள என்னடா கூழ் ஒன்று குடிக்கணும் மாதிரி இருக்குண்டு.
பாத்தியா?
சரி வந்த இடத்துல
அதான் இங்க வந்து
அப்ப என்ன வேணும்
போட்டு
சித்தியாதான் ம்
ஏன்னா சரியான தடிமன் உங்களுக்கு.
என்ன அக்கா தண்ணி விடுங்கக்கா நல்லா
அது மாதிரி நீங்க பிறகு பிறகு
வருமா? எங்க வருமா?
பிறகு அதுல இருந்து
ம்
சுரேசன் நேற்றையான் கணக்கு இந்த யான் கணக்கு எல்லாம் வந்தால்
ஓம் சித்தி.
எல்லாத்தையும் சேர்த்து
எல்லாம் சேர்த்து வந்துரு நியாயமான காசு.
காசு கங்கால பாருங்க உரா உடைக்கிறேன்.
என்ன சித்தப்பா நேற்று சொல்லி கொண்டு வந்தார் ஐம்பது.
வாங்க தள்ளுங்க தள்ளுங்க. இந்த மேசையில கூட கையெல்லாம் விடுங்க.
கொஞ்சமா
எடுங்க. ஓகே கூழ் ரெடி ஆயிட்டு வாங்க வாங்க. ஓகே வந்து பாருங்க.
என்ன கிண்ணங்கள் கொண்டு போய் குடிக்க.
கூழ் வந்து சூப்பரா வந்து ரெடி ஆகிட்டு
ஆனா உண்டாண்டு அதுல ஒரு பெரிய நண்டு ஒண்ணு கண்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம்
சரியா. இப்ப வந்து நாங்க ஊத்தி எல்லாரும் ஊத்தி குடிப்போம். ஓகே இப்ப வந்து நாங்க எல்லாருக்கும் ஊத்தி குடுப்போம்.
ஹலோ பாவி, அட என்னடா செய்யற? என்ன செய்யற?
முதல் வந்து முதல் வந்து கொஞ்சம்
இவளை விட்டு அவளை கொண்டு போவோம். அவள் தான் இவளுக்கு பிடிக்கும். அவளை கொண்டு போவோம். இவாக்கு அவளை தான் பிடிக்கும். அவளை கொண்டு போவோம்.
யாரோ
அந்த கிருத்திகா குழந்தை பிள்ளை, அவ கொண்டு போவோம்.
ஓகே. என்னது
அவ கொண்டு போவோம்.
பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப எல்லாரும் சேர்ந்து கூழ் குடிக்க என்ன பாட்டு போடணும்னு சொல்லுங்க பாப்போம் சேசன்.
என்ன பாட்டு?
நிக்கிதா உன்னை கண்டா பயப்படுறான். கிருத்திகா
யாரோ
ஆ கூழுக்கு மாசம் மீசைக்கு மாசம் அப்படி இல்லை.
அப்படியா பேசாம இருப்பான்.
என்னடா செய்யற? சாப்பிட்டியா?
வாங்க முதல்ல பெரியாக்களுக்கு கொடு.
பெரிய ஆட்கள் இல்ல, சின்ன பிள்ளையா தான் தோங்கணும். என்ன பெரிய ஆட்கள்?
என்னடா செய்யற? சாப்பிட்டியாடா?
ஓகே, இப்ப எல்லாரும் அப்படி சுத்தி அடிக்க பாட்டு போடணும்.
சின்ன பிள்ளை தான் பெஸ்ட். அதுக்கு தான்
என்ன
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கும் வேணும், அப்படிதானே ஹிந்து?
அஸ்மி மாமாக்கு
அது சரி.
நாங்க பிச்சுட்டாங்க.
ஆ நான் சொன்னா சரிதான்.
மாமா தர மாட்டீங்களா?
அப்புறம் என்ன?
ஆமா மாமா தெரிஞ்சா கனவா
சரி.
ஓகே பாருங்க, எல்லாரும் வந்து இப்ப வந்து சுட சுட கூழ் குடிச்சு கொண்டு இருக்கிறோம். மூக்கால் எல்லாம் முழுக போகுது, மூக்கு வேறையா இருப்பது எல்லாரும்.
மூக்கொழுகுறாண்டா ஒவ்வொரு துணியெல்லாம் வச்சுக்கொள்ளுங்க தயவு செய்து எல்லாரும்.
இல்ல யாரும் குடிக்கிற ஜெயிக்கிறார்கள் ஐயாயிரம் காசு சரியா தருவாங்க.
ஏன் ஏண்டா
இதுல அவள்தான் குடிக்கிறாங்களே,
நீ குடிக்காட்டி போறால போ.
என்னண்டு?
என்னையும் சேர்த்தா அதான் சொல்றேன்.
சரி, அங்கால பாருங்க, அப்பா சித்தப்பா இருந்து குடிக்கணும்.
அதான் இங்கே பாருங்க அத்தா கூழ எப்படி இருக்கு உண்மையாவா?
கூழ் அந்த மாதிரி
அப்போ என்ன எவ்வளவுல போ மோதிரம் போட போறீங்க?
அந்த மாதிரி
ஒரு ஒரு பவுன்
ஆ
என்ன சார்?
ம் ஆ செய்து தந்து நாங்கள் போகிறோன்னா உங்களை உங்களை எங்களுக்கு கேட்குவோம்.
செய்ததாக போடுறோம். செய்து வந்தீங்கன்னா போடுறோம்.
ரித்திகா இன்னைக்கு தாக்குறியா இல்லையா?
கேட்குற நீங்கள் செய்து வந்தால் போடலாம்.
ஆ
கேட்குற நீங்கள் எத்தனை பவுன் நீங்கள் செய்து வந்தால் நான் போடுறோம்.
சரி, இதெல்லாம் நாங்கள் கேட்டுவோம். நீங்கள் போடுறோண்டா நீங்கள் உங்களால் ஏன்டா பவுனில் செய்து போடுறோண்டா.
அது எங்களுக்கு போட்டுக்கொள்வோம் நாங்கள் செய்து. என்ன சார்?
ஆ சரிங்க, இப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் இப்படியா கதைக்கிறதா சார்? என்ன சார்? ஆ மதி வாங்க. ஓகே,
வாங்க வாங்க சித்தியாக்கள் எல்லாரும் வாங்க, கூழ குடிக்க எல்லாரும் பாருங்க எப்படி இருக்கு கூழ். லோரா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எங்க மகேந்திரா மதனி
நல்லா இருக்கா கூழ்?
வாங்கி உள்ளு குடிக்கு.
தம்பி எப்படி இருக்கு? சாரா என்ன தேடி பாக்குற உங்களுக்கு? எல்லாம் கிழக்கானா கூழுக்க விழுந்து தேடுறான்.
அது சரி, அங்கே கூழ் கேட்டவா வீட்டுக்கு விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் இந்த இது குடி.
ஓகே. ஆ அவ வெளியில பக்கமா சித்தி விட்டு குடிங்க.
ஆ
இந்த விட்டுட்டு குடிங்க.
மதி வாழ்க்கையில் மறக்காத சம்பவங்கள் இருக்கு.
இதுக்கு அம்மா நீங்க பாட்டு படிச்சு படிச்சு தான் வீடியோ எடுக்கணும்.
என்ன வரைய
இப்ப நான் பாட்டு ஏதோ படிச்சேன்ல, என்ன பாட்டுல வேணா?
எனக்கு தெரியா பண்ணி.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கும் வேணும், காசு பணம் எல்லாம் தேவை இல்ல, அந்த பாட்டு உண்டு. இன்னொரு பாட்டு, ஆலமரத்து விழுது இது அன்பு வாழும் கூடு.
ஆ
எல்லாரும் சிரிப்பாங்க, சித்தப்பா சிரிக்கிறேன்.
பாட்டை கேட்டு ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு ஆலமரத்து விழுது இதில் ஆணி என்ன படிங்க நன்னி பாட்டு.
கிட்ட இருங்க, இங்க இருங்க ரெண்டு பேரும் வந்து. ஆ எல்லாரையும் எடுப்பாருல உண்டா?
அடை காக்குற குஞ்சு கோழிய போல
அப்படியே இருங்கப்பா. அப்பா எல்லாரையும் எடுக்கலாம் உங்களோட ஆடைக்கு பூ குடிக்கிறது
அத எங்க அப்பத்தாவ பாருங்க பாருங்க அப்படி சந்தோஷமா எல்லாமே கூட்டு குடும்பமா இருந்து கூழ் குடிச்சு கொண்டு இருக்கோம்.
சரியான உழைப்பு கொடுக்கணும். எல்லாம் வாங்கி
உண்மையா சந்தோஷமா இருக்கு. நான் மட்டும்தான் சந்தோஷமா இருக்குன்னு சொல்றேன் போல. டேய் சந்தோஷமா இருக்கா எல்லாருக்கும்?
ஓ,
ஆ என்னம்மா சித்தி என்ன சொல்றீங்க இதை பத்தி?
இல்ல எல்லாம் நல்ல சந்தோஷம்.
இப்படி எல்லாருமே இருந்து இப்ப வருஷ கிடக்காது எல்லாருமா சேர்ந்து இருந்து
எல்லாரும்
எல்லாம் ஓகே.
சத்துமா இதங்க
ஆனா எல்லாம் கரைச்சிட்டீங்க.
கரெக்ட் கூல கூலன்றதா தான்.
சரியோ
சத்துமா.
நார்மலா ஒன்று வந்து சரி இருக்கணும்.
பார், நண்டெல்லாம் முழுசா கிடக்கு தம்பி.
ஒரு மீன்ல நண்டு நண்டு இருக்கும்.
நண்டு காலெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்க.
இதுல மீன்ல எலும்பு மட்டும் தான் கிடக்கு.
இந்த சஜிந்தா சஜி சாரா சித்தி கேட்கிறேன்.
நானும் தேடுறேன் கிடைக்கும்.
ஹலோ
கை விரல் கவனம்,
கூழ் அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
ஆ
விரல் கவனம்.
அவ்வளவு நல்லா இருக்கு.
தூக்காங்கமா இருக்கட்டும்.
இங்கே
அஸ்மி சஜி, தயவு செய்து உங்களோட பிள்ளைக்கு ஏதாவது இந்த வருஷத்தோட முடிவெடுத்து ஏதாவது செய்யுங்க.
இங்கே இங்கே
உங்களோட முதலாவது.
ஏதாவது முடிவெடுத்து செய்யுங்கன்னா இது என்ன என்ன எங்க இந்த கடையில வாங்கி இருக்கிற பொருள்? ஆமா முடிவெடுத்து செய்யுங்க.
ஒரு புள்ள வேணும்.
யாருக்கு?
யாருக்கு யாருக்கு ஆட்டுக்கா?
ஆட்டுக்கா? ஆட்டுக்கு எச்சி ஊறுது.
எங்க ஆட்டுக்கு கட்டி விடலாம்? அதுக்கு பசி போல கட்டி கட்டி பார்க்குறம்மா. ஆ
கூழ் கொடுத்த மாதிரி கொஞ்சம்.
அப்பா சித்தப்பா அவன் கூழோட மினக்கரணம் நண்டி ஒரு தரம் ஒன்றும் கதைக்கிறாங்க இல்ல.
என்ன நீங்கள் உரைப்பை கொடுத்துட்டு கதை என்ன கதை?
வாய் வாய் கழிஞ்சண்டா குடிக்கிறேன்னு காய்க்கிறது.
அம்மா உங்களுக்கு சொன்னான் என்ன சொன்னானு தேங்காய்
ஆ
அம்மா இந்தாங்க.
சொட்டு போடுங்க அப்புறம் நான் போடுறேன் போடுறேன்
இந்தாங்க.
ஓ போச்சு, மறந்து போனோம்.
ஆறுக்கு வருமா எடுத்து குடிங்க. இந்தாங்க.
இப்போ என்ன செய்யலாம்
நானே போட மாட்டேன்.
நானும் பார்த்து கொண்டு
இப்ப என்ன தேவை டக்குன்னு வட்டித்தாங்க.
சாத்துமா, அது நீங்க குடிக்க மாட்டீங்க.
நாங்கள் மட்டும் எங்க
மகேந்திரன் சித்தப்பா கூப்பிட்டு நான் வரத்த வேற சொல்லி வேற இல்ல.
அத்தை கிட்ட சொல்லட்டா சின்ன துணி வெட்டி போட சொல்லி
ஓகே சித்தி, அப்ப உங்களோட கதையை சொல்லி விடுங்க சித்தி இதுல.
ஓகே சொல்கிறேன் சித்தப்பா.
ஓகே, அப்போது வதன் சித்திர கதையை கண்டுபிடிங்க. இப்ப மதிச்சி தீர கதையை நான் சொல்றேன்.
ம்
ஒரு காலம் என்ன செஞ்சலாம், அம்மா கூட நான் சொன்னேன் தானே, அம்மா கூடுதலா நிக்க மாட்டா. அம்மா தான் வந்து அம்மா தாய் மாதிரி வேலையெல்லாம் பார்த்தான். ஒரு கை என்ன நடந்தது, சாப்பாடு எல்லாரும் குழச்சிட்டேனே சாப்பாடு எல்லாம்.
ம் அது எங்க தங்கச்சி பாவம் கண்ணூர் பிடிக்க சும்மா அதெல்லாம் சொல்லாதீங்க.
ஐயோ அதை சொல்லுங்கம்மா,
அவள் கண்ணூர் பிடிக்க விட்றாங்க. அவளுக்கு ஏற்கனவே
அது ஒரு கண்ணூரும் இல்ல, இந்த கதையை சொல்லியே ஆகணும். அப்ப அப்படித்தான் எங்கள்லயே ஒரு பழக்கம் இருக்குதானே, என்ன சொல்றது, அம்மாவும் சாப்பாடு என்ன செஞ்சிருக்கா எல்லாருக்கும் கொடுத்துருக்கா, எல்லாரும் சாப்பிட்டு ஒழும்பிட்டோமா. அப்ப மதிச்சித்தி என்ன செஞ்சிருக்கிறாவாம், என்ன கொஞ்சம் என்ன சித்தி என்ன நடந்தது?
அக்கா கொஞ்சம் கூட காணாது.
ஆஹ் அவ அம்மா என்ன செஞ்சிருக்காங்க, கொஞ்சம் சோறு போட்டு கொடுக்க காணாது.
காணாதன்னு சொல்ல இல்லை, சோறை போட்டு கொடுத்த முதல் தரம் சாப்பிட்டா.
அப்ப ஆஹ்
ரெண்டாம் தரம் போடுங்க காண்டா போட்டார்.
ஆ
இவ விளையாடி விளையாடி மூன்றாம் தரம் கேட்டா போட்டார்.
ஆ
கொண்டாடாங்க.
நாலாம் தரம் கேட்டார்.
ஆ
அவளை சொத்தையும் கொட்டி கொடுத்தார். ஒரு மனுஷர் வந்து வேணுமென்று கேட்டாவோ எனக்கு பசிக்கணுக்கு. ஆனா அந்த சோறு சாப்பிடலைவா.
ஆ ஆ
நாலாம் தரம் கேட்டாவே அந்த சாப்பாடு கேட்டே. அப்ப நான் சொன்னேன், அளவா போட்டு சாப்பிட்டுருக்கலாம் தானே, இந்த சோறை இவ்வளவு கொட்டுறதானே, எனக்கு நீ சாப்பிட்டு முடிச்சு காட்டணும் மாட்டேன்.
ஓ ஆ
இல்ல இல்ல காணாது காணாத கொஞ்சம் கொஞ்சமா போட்டா சாப்பிட சாப்பிட காணாத ஒரே போட்டா தானே.
ஆ காணாதானே? ஆ
அப்ப திருப்பி காணா காணாத கொஞ்சம் கொஞ்சமா போட நான் சாப்பிட்டு திருப்பி அவளை தேங்காய் விட்டு கொட்டிட்டேன்.
ஆ காணாதுன்னு கேட்க காவிட்டு கொட்டி விட்டா.
ஓ அவளை தின்னேனுமா பானை சோறு ஃபுல்லா அழுகுறேன், வயிறு நோது நோது தின்னடி தின்னடி அவ்வளோ நான் அழுகுறேன் கிடந்து.
இல்ல பின்னாடி இது அப்படி கொடுமைப்படுத்தி இருக்கிறா எங்கட அம்மா எல்லாரையும். ஆ எல்லாரையும் கொடுமைப்படுத்திருக்காங்க.
எல்லாரையும் குழம்பப்பட்டு
இன்னொரு விஷயம், இந்த பழைய கதையில சொல்றதானே தாங்கள் செஞ்ச இதெல்லாம்
சஜி, நான் உண்மையை ஏன் சஜி சாலி மாதிரி கொடுமை செய்த இப்படி சொல்றேன்? உங்களையெல்லாம் அந்த நேரம் நைச்சு கொண்டு போய் என்ன செய்யறது விட்டது.
அந்த ஒரு பானை சோறோட கொஞ்சம் உடம்பு வச்சு,
என்னண்டு என்னண்டு என்னண்டு
அந்த ஒரு பானை சோறோட
அந்த ஒரு பானை சோறோட பிள்ளை கொஞ்சம் உடம்பு கூட தான் வச்சாது, கொஞ்சம் கிட்ட உடம்பு.
அப்படி இல்லை. இவாவுக்கு பட்டம் என்ன பட்டம் தெரியுமா? அது சக்காச்சி மாத்த மக்கி கொண்டு அவளை எட்டு ஒன்பது வயசுலயே அறுபத்த பான் கொடுப்போம் நாங்க.
ஆ ஆ
அதுல ஒரு சின்ன துண்டு பிச்சா கொடுத்தா வீட்டை சண்டை தான்.
ஆ
ஒரு சின்ன இப்படி நாங்க பிச்சு ஒரு சின்ன துண்டு சாப்பிட்டா கூட எனக்கு வேணாம், எனக்கு முழுசா வேணும் பண்ணுவாள்.
ஆ பான் அர்ராத்த பான் வேணுமா வாக்கு.
அப்ப அவளோட பட்ட பேரை சக்காச்சி அர்ராத்த பான் மக்கி குண்டு நான் வச்ச பேர்.
ஸோ நல்ல பேர் தான் வச்சிருக்கேன். மற்ற என்னன்னா இவையல் மூன்று பேர் மூன்று சித்தியாக்கள்.
மற்றது என்னன்னா என்ன காசு கொடுத்தாலும் அர்ராத்த பானோட பெறுவாள். கடையில போய் சாமானை வாங்கிட்டு வந்தா அதுல ஒரு அர்ராத்த பான் இருக்கும். அதுக்காக அர்ராத்த பான் மக்கி குண்டுன்னு பட்டம் வச்சாச்சு. ஓ, அந்த கேக்கு மாதிரி அர்ராத்த பான் அந்த அந்த அர்ராத்த
அது அப்பா சார் இனிக்குமில்ல அப்பா, அது இனிப்பு பான். அது
சரி சரி சித்தப்பா சோ தேங்காய் சோட்டு கொடுங்க, வாங்கிட்டு வா
பானோட வருவா.
முந்தி அது இனிப்பு பான் பெருமை சார்.
கொடுக்குறேன்.
ம்.
சரியா?
அது இப்ப இல்லையா சார்? என்ன
தேங்காய் சட்டி வாங்கிட்டு வாங்க.
ஆனா எல்லாரும் டொவி கண்டோஸுக்கு தான்
எனக்கு அது விருப்பம்.
என்னது?
கடைக்கு போவாங்க.
அந்த இனிப்பு பான் இப்ப இல்ல.
எங்க தங்கச்சி பானுக்காகவே போவோம் கடைக்கு.
ஆ சரியா.
அப்படி. ஆ
மற்ற இன்னொரு கதை, அம்மா வந்து பஞ்சு இல்லாம வந்து விடிய வெள்ளனே ஸ்கூல் எல்லாம் படிக்கிட்டு போயிருவாவாம். இவா மாவா ஒரு நாள் என்ன செஞ்சிருக்குமாம், வதன மூன்று பேர்
இவா மவாமில் மூன்று பேரும் சேர்ந்து.
குளத்து குளிக்க போறதுக்காக நின்றுனாங்க.
மூன்று தங்கச்சி மேல குளத்துக்கு குளிக்க போறதுக்காக நின்று இருக்கணும். என்ன வதனி சித்தி, சாரா சித்தி, மது சித்தி இவ்வளவு பேரும் என்ன செஞ்சிருக்கணும், குளத்துக்கு குளிக்க போறதுக்காக நின்றுட்டு இவ என்ன பழைய கால வீடு தானே, அந்த சாமியோட பிளாட்டாம் அதுல வந்து வேலை என்ன செஞ்சிருக்கணும், அந்த கைய வச்சு காலை இதுக்குள்ள எடுத்து தொங்குற விளையாட்டு தெரியுமா, அப்படி கைய பிடிச்சிட்டு ஆஹ் இவா போய் தொங்கிட்டு என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா நல்ல
முதல் முதல் நான் தான் தொங்கினேன். தொங்கியால் இருக்க அவளே வந்து ரெண்டு பேரும் தொங்கினோன்னா அது கலண்டு அப்படியே விழுந்து.
சரி இவா சொல்லிருக்கான் அது நல்லா அப்படி தொங்கினா நல்லா இருக்கும்னு சொல்ல அவையல் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்கணும், வந்து தொங்கி இருக்கணும். அப்படியே பழைய பிளேட் தானே கலண்டு விழுந்தா ஆக்களுக்கு மேல விழுந்துட்டான். ஆக்களுக்கு மேல விழுந்தா என்னங்க
அது பிளேட்டே எத்தனை கிலோ வரும்? நூறு நூற்றம்பது கிலோ கூட தான்.
அது பழைய காலத்தான் தானே
பழைய கால பிளேட் தானே விழுந்தாவாம். சித்திக்கு பெக்கடியில இவாக்கு பெக்குக்கு மேல விழுந்திருக்கு, சாரா சித்திக்கு நெஞ்சுக்கு மேல, வதனி சித்திக்கு கைக்கு மேல இப்படி விழுந்து கிடந்திருக்கு. இவேல என்ன செஞ்சிருக்கணுமா, பயத்துல ஒழும்புறதுக்கு என்ன செஞ்சிருக்கணும், பிளாட்டோட ஒலிம்பி இருக்கிறா, அவா ஒலிம்பி இருக்கிறா, அவாக்கு புடிய வெட்டிட்டு யாரு சா சாதா சித்திக்கு வெட்டுப்படையில நெஞ்சில விழுந்தபடியா ஒண்ணும் செய்யல.
ஒழும்பு அவக்கு நெஞ்சில விழுந்தது. இப்படித்தானே மாறி மாறி இப்படி போடக்க விழுந்த
இவா என்ன செஞ்சிருக்கா, இவாக்கு பேக்குக்கு மேல விழுந்திருக்கா, இவா எடுத்திருக்கா, பேக் கடியில குளிச்சிருக்கா. சரி அம்மா வந்து ஸ்கூல் போயிட்டாவா, ஸ்கூல் போக இல்ல சாதா சித்திக்கு காயம் இல்ல.
சாரா தான் பெரிய காயம்.
யாராவது நெஞ்சிலாம்
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செஞ்சிருக்கேன், தாத்தா சரி என்று எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் போட்டுட்டு அம்மாட்ட போய் லீவு கேட்டிருக்கிறேன் டீச்சர்கிட்ட போய் என்னடா இப்போ புள்ளைய கூட்டிட்டு போக போறேன்டா. அப்ப அம்மா கேட்டுட்டு வா கேட்டா என்ன நடந்தாண்டா, அங்க வந்து பாருண்டா மூணு தங்கச்சியும் ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க. போய் மூணு பேரும் பார்த்தா ஒரு ஆள் இப்படி கிடக்குறான், ஒரு ஆள் பின்பக்கமா கிடக்குறான், ஒரு ஆள் முன்பக்கமா கிடக்குறான். என்னன்னு கேட்டா பிளாட்ல தொங்கி கையில
வதர்ச்சி காயம்.
இந்த கட் இதுலேருந்து போல கிழிச்சிட்டு அவசரத்துல இழுத்துருக்குறா.
கிழிக்கிற அவ இழுத்துருக்குறா.
அப்படியே அடி விழுங்க.
பயத்துல நாங்க வெளியே வரோம் இழுத்தோம், அதெல்லாம் கிழக்கிறா என்னால பொறுத்து
அப்படி வேல் செஞ்ச குழப்படி கொஞ்சம் நெஞ்ச குழப்படி இல்லையாவன்னு நிறைய கதை சொல்லி இருக்கிறான் அம்மா.
என்ன செய்யறது, அப்பயே நெஞ்சடிச்சு விட்டுருக்கலாம். இங்க பார்த்து பார்த்து நாங்க பாவம்
வதர்ச்சி பத்து நாள் ஹாஸ்பிட்டல் கதை தெரியுமா? கூட்டு வாங்க.
அதையும் சொல்லியாச்சு. இப்ப
அது சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு.
அவ சொல்றா
அப்படி இவங்களோட குழப்படி பயங்கர குழப்படியா இருந்திருக்கு.
மூன்று பேரும் சரியான குழப்படி.
பதினொன்னா அந்த பழைய கதையெல்லாம் ஞாபகப்படுத்திருக்கணும். என்ன சொல்றேன், இந்த கதையெல்லாம் கேட்க சிரிப்பா தான் இருக்கும் சில நேரம். இப்படி நாளைக்கு எங்களை ஆஸ்மியாக்களுக்கு நாங்களும் கதை சொல்லுவோம், நாங்க செஞ்ச கூத்தெல்லாம்.
குடிச்சு பார்ப்போம்.
எங்களோட கதை என்னன்னா, இந்த இந்த இருக்கிறான் இந்த சிவப்பு ஷர்ட்டு அவனை காட்டுங்க இருக்கா,
ஆ
அவன் கதையை சொன்னேன்.
பயங்கர குழப்படியவன். அவனுக்கும் எனக்கும் ஒரு வயசு தான், அவனுக்கு என்னை விட ஒரு வயசு தான் கூட.
அவனால இந்த குடும்பத்துல எவ்வளவு சண்டை வந்தான்னு சொல்லியா சச்சி, அதை முதல் சொல்லுங்களேன்.
கதையை
அடி வாங்கினா இன்னும் மறக்கலாதுதான்.
பயங்கர குழப்படி. அப்ப பள்ளிக்கூடமே போக மாட்டான்.
உஞ்ச குடும்பத்துல இல்ல.
என்ன விஷயம் என்னன்னா, இவனுக்கு வந்து என்னை விட ஒரு வயசு தான் கூட. நேசரி விட்டா என்ன பள்ளிக்கூடம் விட்டாலும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒருக்கா போய் இவன் சொன்னா நேசரி என்ன டியூஷனுக்கு போனாங்க, சின்ன சைக்கிள்ல ஏற்றி கொண்டு போனோம் டியூஷனுக்கு. ஒருக்கா சொன்னா அடி இல்லை டியூஷன் போகாம இந்த நேசரில நின்றுட்டு போக மாட்டேன். சரி என்ன வேண்ட கதையை கட்டுட்டு நானும் போறேன் தானே, சின்ன வயசு. இவன் என்ன செஞ்சான்னா பாஞ்சு பாஞ்சு விடியாண்டு சரி இந்த மேசையில இருந்து அந்த மேசை, அந்த மேசையில இருந்து இந்த மேசை, இந்த மேசையில இருந்து சிவர்ல அப்படின்னு பாஞ்சு பாஞ்சு விழுந்து ஆள் விழுந்து மூக்கு அடிபட்டு சில் மூக்கு உடைஞ்சிட்டு. எங்களுக்கா பயம் இல்லை, வீட்டை பெரிய வித்தையெல்லாம்
கிண்டி விளையாட்டு கூட காட்டுவார் அந்த வயசுல.
ஆ
சில் மூக்கு உடைஞ்சு ரத்தம் போகுது. என்ன செய்ய பேப்பரால பொத்தி கொண்டு என்ன செய்யற பயமும் வேற, பேப்பரால பொத்தி கொண்டு வீட்டை போனா அம்மா கிட்ட என்னடா சொன்னா அப்படி
பாசக்காரி துடைச்சிடுவான்னு பார்த்தா ரத்தம் வந்தான் பரவாயில்ல போயிடு வேணாம்.
அடியனா அந்த அடி.
நானுமே பறந்தடி
இவர் வேற அம்மா தான்.
டியூஷனுக்கு போன புள்ள மூக்க உடைச்சிட்டு வந்தா அடிக்காம என்ன கொஞ்சுறதா நாங்க?
சரி பாசக்காரி கூப்பிட்டு வச்சு துடைச்சி துடைச்சி ஓடிக்கிறோம். கூப்பிட்டா ஜாதி நடக்குது.
அதான் அந்த நேரம் நாங்க
மிஷின்ல ஏறி பாஞ்சு விழுவான், மிஷின்ல ஏறி இருந்து விழுவான், ஆட்டோவுக்குள்ள நெருப்ப கொளுத்துவான்.
ஓகே உண்மையாண்டே பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது எல்லாரோடையும் சேர்ந்து கூழ் காய்ச்சி குடிச்சு பழைய கதையெல்லாம் கதைச்சது.
அந்த கிணத்துல விழுந்த கதையை சொல்ல.
அதே போல வந்து வீடியோ நாங்க இந்த டைம்ல முடிச்சு கொள்ள போறோம். என்ன சார் முடிப்பா. அதோட நாங்க இப்ப குடிச்சிட்டு படிக்கிறோம். என்னன்னு சொன்னா அஸ்மிக்கு ஸ்கூல் தொடங்கும் போது மீட்டிங்கா வீடு கட்டணும் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஓகே.
இனி.
சித்தி சித்தி தான் கேட்கணும், நீங்க சந்தோஷமா?
எனி
நிறைய காலங்கள் போல எல்லாரும்
சதிக்கு இனி ஓயாத அலைகள் வந்து விட்டது.
எந்த ஓயாத அலைகள் வந்தாலும் என்ன தேவை சொன்னாலும் வரத்தானே வேணும். என்ன
கட்டான்
என்ன சந்தோஷத்துல எல்லாரும்
இந்த டியூன் என்ன
சரி, எல்லாருக்கும் சந்தோஷமா?
இங்க சந்தோஷம் எல்லாரும் கடைசி ரெண்டு ரெண்டு பாட்டு பாடுங்க.
பாட்டா
சரி,
பாடுங்க பாடுங்க.
படிச்சு விடு.
எல்லாரும் சந்தோஷமான ஒண்ணும் பறையாம இருக்கணும்.
பாடுறோம்.
எல்லாரும் சந்தோஷமா?
என்ன சவுண்ட காலேஜுக்கு உலகு.
சந்தோஷமா எல்லாருக்கும்?
ஓ
ஆ அதுதான்
ஒன்ஸ் மோர்
சரி
என்ன இருக்கா?
சந்தோஷமா?
சந்தோஷமா.
ஓ.
வீடியோ நாங்க முடிச்சுக்கொள்வோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சந்தோஷம். நல்ல ஒரு என்னன்னு சொல்றது, இப்படி ஃபேமிலியா சேர்ந்து கேட்க வந்து உண்மையா சந்தோஷம். உங்களுக்கு தெரியும் எனக்கு வந்து இதுவெல்லாம் விருப்பம்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து இருந்து ஒண்டா இருக்கிறது ஒண்டா இருக்கிறது ஒண்டா சமைச்சு சாப்பிட்ற அப்படியான இது விஷயங்கள்லாம் எனக்கு விருப்பம் உண்டு. உண்மையா அந்த இரண்டை சித்தியோட நிறைய வருடங்களுக்கு பிறகு இப்படி எல்லாருமா ஒன்று சேர்ந்திருக்கிறோம். சந்தோஷம். அதே போல வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்க சஜி. எல்லாரும் பாய் ஆடிடுங்க.
பாய்.
பாய்.
சாப்பாடு சாப்பிட்டு.